அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம்னு நம்ம சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். இன்றைக்கி கூட காலையில் 2 வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா அதிசக்தி வாய்ந்த பரிகாரம். அதே சமயத்தில் எளிமையாக வந்து செஞ்சிடலாம். அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதை செஞ்சு நிறைய பேர் வந்து தங்களுடைய கடனை வந்து அடைச்சிருக்காங்க. சித்தர்கள் கூறிய குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான நாட்கள் திதிகள் வரும்போது பூஜை அறையில் அமர்ந்து எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து வீடியோக்களும் போடுவேன். அதே சமயத்தில் பூஜைகள் இல்லாமல் வழிபாடு இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முறையை பற்றியும் சொல்லுவேன். அதன்படி பார்க்கும்போது இந்த வீடியோவில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லாத ஒரு மெத்தட் தான் நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. மேலும் இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா 9. மாதம் மாதம் 9ஆம் தேதி வரும், செவ்வாய்க்கிழமை வரும். ஆனால் இதே போல் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். வருடத்தின் முதல் மாதமே நமக்கு இப்படி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன் இந்த 9 அவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவானுக்கு உகந்த எண் அப்படின்னு பார்க்கும்போது 9 அப்படிங்கிற எண்ணை குறிக்கும். மேலும் இந்த 9ங்கிறது காளி தேவிக்கும் மிக உரிய எண்ணாக கருதப்படுது. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் வந்து தொடர்புடையதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நவ பாஷாணம், நவ மூலிகை, நவராத்திரி, நவ கிரகங்கள், நவ தானியங்கள், இது போல 9 அப்படிங்கிற எண்ணிக்கை இந்த பிரபஞ்சத்தோட அதிக அளவில் தொடர்புடையதாக கருதப்படுது. அப்பேற்பட்ட இந்த 9 அப்படிங்கிற எண் காளி தேவிக்கும் உகந்த, செவ்வாய் பகவானுக்கும் உகந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் இந்த நாளை நம்ம யாருமே தவறு விடாமல் பயன்படுத்திக்கணும். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஈர்ப்பு விதி பயிற்சி தான் சொல்ல போகிறேன். அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. இதை நீங்கள் எந்த காரணத்துக்காக வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தீரணும்னு நினச்சிங்கன்னா அந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லியும் நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். மேலும் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா அதை அடையறதுக்கும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது போல் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் இது எப்படி வேணாலும் வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, என்ன மெத்தடுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமானாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது என்னடா ஒவ்வொரு வீடியோலையும் மாதவிடாய் மாதவிடாய்ன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் இப்படி சொல்லலைன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. 5th நாள் நான் செய்யலாமா, 3rd டே பீரியடு நான் செய்யலாமான்னு கேட்குறீங்க. எப்போவெல்லாம் வந்து நான் பூஜை இல்லை வழிபாடு இல்லைன்னு போடுறேனோ அந்த வீடியோ எல்லாமே எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கும் அப்பாற்பட்டதாக தான் இருக்கும். அதனால் அது எல்லாரும் எந்த மாதிரி நேரத்தில் வேணாலும் செய்யலான்னு அர்த்தம், அது தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க இல்லை செஞ்சுருந்தீங்க அப்படின்னாலும் வந்து செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் எப்போ வேணாலும் வந்துட்டு செய்யலாம், எல்லா காரணத்துக்காகவும் செய்யலாம். அப்படின்னாலும் இன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதான் நான் முன்னையே சொன்ன மாதிரி 9ஆம் தேதி, மேலும் செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் சொன்னேன் இல்லையா. இது கூடவே இன்னைக்கு நம்முடைய கஷ்டங்கள் யாவையும் தீர்க்கக்கூடிய ருண விமோசன பிரதோஷம் இருக்கக்கூடிய நாள். அதனால இந்த நாளில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் பவர் நமக்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கும். அதாவது மற்ற நாட்களில் செய்யும்போது ஒரு 98% கிடைக்கும் அப்படிங்கும்போது இது வந்து 200% பலன் உடனே நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் சரி உடனே வந்து இதை பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதனால் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலும் டக்குன்னு போய் பண்ணிடுங்க, அவ்வளவே தான். சரி, எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ரிலாக்ஸாக வந்து பண்ணுங்க. நல்ல ஒரு டீப் ப்ரீத் எடுத்தீங்க அப்படின்னா மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும். அதன் பிறகு இதை செய்யறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நான் ஒரு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். இந்த மெத்தடை நீங்கள் என்ன காரணத்துக்காக செய்யணும்னு முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பண தேவை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்கா, இல்லை திருமணம் ஆகணுமா, குழந்தை பேர் கிடைக்கணுமா, இல்லை படிப்பு நல்லா வரணுமா, இது போல் தேவைகள் வந்து உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் என்ன காரணம்னு உங்களுக்கு தானே தெரியும் எந்த காரணத்துக்காக செய்ய போகிறீங்கன்னு. அதனால் அதை வந்து நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு காரணத்தை தான் நீங்கள் வந்து தேர்வு செய்யணும். அதன் பிறகு அதை வந்து நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி ஒரு மகிழ்ச்சியை உங்கள் மனசில் வந்து கொண்டு வந்துக்கணும். இப்போ நீங்கள் பண தேவைக்காக தான் இதை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பணம் உங்கள் கையில் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்களோ அதை வந்து நீங்கள் நினச்சிக்கணும். மேலும் வேலை விஷயத்துக்காக பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா எந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பீங்களோ அது மாதிரி பண்ணுங்கள். மேலும் இது திருமணத்துக்காக பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கூட திருமணம் ஆயிடுச்சு, ஒரு ஆண் கூட திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அதை வந்து உங்கள் மைண்டில் கொண்டு வந்துக்கோங்க. இது போல் நான் சொன்ன காரணங்கள் வந்து சிலது தான். ஆனால் நீங்கள் உங்களுடைய தேவைகளை பொறுத்து நீங்கள் உங்கள் மனசில் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க.
கட்டாயம் வந்து தேய்க்கணும். ஏன்னா இதன் மூலமாக ஒரு வெப்பம் உருவாகும் இல்லையா, அந்த வெப்பம் வந்து நமக்கு தேவை. அதுதான் வந்து அந்த ஈர்ப்பு விதியை ஆக்டிவேட் செய்யறதுக்கு பயன்படும். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோவில் சொல்லும் போதும் கைகளை நல்லா தேய்ங்க தேய்ங்கன்னு சொல்லுவேன். சரியா? இப்போ வந்து நல்லா தேய்ச்ச பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில், இப்போ இடது கை பழக்கம் இருக்கிறவங்க வலது கையில் எழுதலாம், வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையில் எழுதலாம். இது உங்களுடைய விருப்பம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணுல ஏதாவது எடுத்துக்கணும். நான் நிறைய ஈர்ப்பு விதிக்கு பச்சை அல்லது சிவப்பு நிறத்தை வந்து பயன்படுத்த சொல்லுவேன். ஆனால் இந்த ஈர்ப்பு விதிக்கு நம்ம சிவப்பு நிறத்தை தான் பயன்படுத்தணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில நம்ம செய்யறோம். செவ்வாய் பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு நிறம். அதனால நம்ம இதை வந்து பயன்படுத்தணும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோவில் காட்டுற மாதிரி உங்களுடைய கையில் நீங்கள் நான் சொல்கிற இந்த 3 எழுத்து வார்த்தையும் எழுதிட்டு கீழே இந்த நம்பரையும் வந்து எழுதுறீங்க. என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீம், இக் லீ இம், க்ளீம். இது வந்து நான் தமிழ்லையும் உங்களுக்கு எழுதி காட்டுறேன், இங்கிலீஷ்லேயும் எழுதி காட்டுறேன். மேலும் இது வேற்று மொழிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொழியில் எப்படியோ அது மாதிரி கூட நீங்கள் எழுதிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இது போலவே வந்து எழுதிக்கோங்க. இந்த க்ளீம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காளி தேவிக்கு உகந்த பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால காளி தேவியை நினச்சி நம்ம இது போல் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய காரியங்கள் வந்து எல்லாமே சித்தி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட இந்த ஈர்ப்பு விதி எண்ணையும் நம்ம எழுதணும். என்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 999, 999. நான் முன்பே சொன்னேன் இல்லையா, 9 அப்படிங்கிறதுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு உண்டுன்னு சொன்னேன் இல்லையா. அதனால இந்த எண்ணையும் நம்மளுடைய கையில வந்து எழுதிக்கிறோம். இப்போ இந்த உங்க கையை பார்த்துட்டு நீங்கள் நான் முன்ன சொன்னேன் இல்லையா, என்ன கோரிக்கைக்காக எழுதுறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நினச்சிக்கோங்கன்ட்டு இப்போ வந்து நீங்கள் அதை தான் பண்ணுறீங்க. ஒரு 2 மினிட்ஸ் பண்ணீங்கன்னா கூட போதும். இப்போ நீங்கள் தூங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை இப்படி எழுதிட்டு அதை அப்படியே கற்பனை பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் அப்படியே வந்து தூங்குறது நல்ல பலனை கொடுக்கும். பாசிட்டிவாக வந்து நினைங்க, நிச்சயம் வந்து நடக்கும். இப்போ அதன் பிறகு நீங்கள் அப்படியே உங்களுடைய வேலையை வந்து தொடர்ந்து செய்யலாம். இப்படி எழுதிட்டு நீங்கள் தூங்குறதுனாலும் தூங்கலாம், இல்லை டிவி பார்க்கறதுனா பார்க்கலாம், இல்லை ஃபர்தராக உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் வந்து செய்யலாம். இரவு 12 மணிக்குள்ளே எழுதுங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சுன்னா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு எழுதுறது மட்டும்தான் முக்கியம். இது எழுதும் போதே கண்டிப்பாக உங்களையே அறியாமல் நீங்கள் இந்த வார்த்தையும் படிப்பீங்க, இந்த நம்பரையும் வந்து படிப்பீங்க. மேலும் இதை நீங்கள் பார்த்துருவீங்க. எப்படியாவது கையில் எழுதணும் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து நம்முடைய பார்வை வந்து அதன் மீது படும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. இது போல் உங்களுடைய பார்வை அதன் மீது பட்டுச்சுனாவே போதும், உங்களுடைய நோக்கம் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் வந்து நிறைவேறும். என்ன இந்த பிரபஞ்சத்தை நினச்சி நம்ம ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு முக்கியமானது நம்பிக்கை. இறை வழிபாடாக இருந்தாலும் சரி, ஈர்ப்பு விதியாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு செஞ்சவங்க கைமேல் பலனை அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. இதில் வந்து மாற்று கருத்துங்கிறதே இல்லை. அதனால நீங்களும் வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நிச்சயமாக நல்ல பலன் அடைவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.